ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். 1 பேதுரு 3:16 கிறிஸ்துவுக்கு ஏற்ற உங்கள் நல்ல நடக்கையை தூஷிக்கிறவர்கள். கர்த்தருக்கு உண்மையாக இருக்கணும்னு நாம் நினைப்போம், சத்தியத்திற்குள் வாழணும்னு நினைப்போம். ஆண்டவர் இப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறாரே, நம்மளை யாரும் தூஷித்திடக்கூடாது அப்படி என்பது நாம் நினைக்கிறோம். தேவனுக்கு பிரியமாகவும் தேவனுடைய நாமத்திற்கு மகிமையாகவும் பரிசுத்தமாகவும் கிறிஸ்து எப்படி வாழ்ந்தார் என்பதை நாம் தியானிக்கும் போது தெரியும். அப்படியாகவே நாம் கிறிஸ்துவுக்குள்ளே நாம் வாழும்போது ஒருவனும் நம்முடைய காரியங்களை விரோதமாக சொல்வதற்கு நாம் வெட்கப்படும்படிக்கு நல் மனசாட்சி உடையவர்களாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நமக்குள்ள ஒரு நல் மனசாட்சி வேண்டும். நாம் செய்கிற காரியம் சரியா, கிறிஸ்துவுக்குள் இருக்கிறோமே, இல்லை அவர் நமக்கு என்ன சொல்லியிருக்கிறார், நாம் ஏதாவது செய்வோமானால் கிறிஸ்துவின் நாமம் தூஷிக்கப்படுமே அப்படி என்ற அந்த உணர்வு நமக்கு வேணும். அதனால தான் விரோதமாய் சொல்லுகிற விஷயத்தில் வெட்கப்படும்படிக்குன்னு ஆண்டவர் சொல்றார். நாம் செய்கிற தவறு கிறிஸ்துவை பாதிக்கும், கிறிஸ்துவுக்கு விரோதமாய் நாம் செய்கிற காரியமாக மாறிவிடும். அதனால தான் ஆண்டவர் சொல்றார், கிறிஸ்துவுக்குள்ள நல் மனசாட்சியோடு நாம் வாழ வேண்டும் என்று விரும்புகிறார். அப்படியாக நாம் வாழ்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.